Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு வெரைட்டி போன வருஷத்தில் பீர்க்கங்காய் போட்டிருந்தோம். கொஞ்ச நாள் காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு எல்லாம் ஃபெயிலியர். ஒரே ஒரு பீர்க்கங்காய் மட்டும் கொஞ்சம் நல்லாவே காய்ச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னென்னா, பி ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செய்ய செய்ய நிறைய விஷயங்களை அதை பற்றி நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கிறோம். நம்மளுக்கு ஒரு தெளிவு ஏற்படுது. அந்த தெளிவு வந்து நல்ல ஒரு புரிதல் வந்துருச்சு அப்படின்னா அதை நம்முடைய உறவுகள்கிட்ட கட்டாயம் சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நான் பேச வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய நல்ல தகவல்கள், தெரியாத தகவல்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீர்க்கங்காய் அப்படின்ன உடனே நம்ம ஊரில் விற்க வர்ற ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு கூட கொஞ்சம் வகைகள் தெரிஞ்சிருக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எனக்கு கையில் இமேஜ் இருக்கிறதெல்லாம் வந்து அதில் இமேஜ் போட்டு விட்றேன். இல்லை ஒரு சில இதெல்லாம் என்னால் எடுக்க முடியல அப்படின்னா அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நார்மலாக வரும் இல்லையா, சொர சொரப்பாக இருக்கக்கூடிய பீர்க்கங்காய். அதில் மூணு ரகம் இருக்குது. குட்டை குட்டை ரகம்னு ஒன்று இருக்குது. நல்ல ஒரு ஒரு ஜான் அளவுக்கு, ஒரு கை அளவுக்கு, அந்த கையை விட சின்னதாக தான் இருக்கும், சரிங்களா? ஆ அதெல்லாம் நான் இமேஜ் கிடச்சிச்சின்னா அதில் நான் இது பண்ணி விடுறேன், சரிங்களா? ஜாயின் பண்ணி விடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் மீடியம் சைஸ், கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் அடி கிட்ட வரக்கூடிய ஒரு ரகம். அதுவுமே அந்த சொர சொரப்பாக இருக்கும் இல்லையா, நார்மலாக நம்ம கடைங்களெல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த ரகம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஒரு அடி, ஒன்றே முக்கால் அடி, ரெண்டு அடி வரைக்கும் வரக்கூடிய பீர்க்கங்காய். நீங்கள் நினைக்கலாம் இதெல்லாம் ஹைப்ரேட்டு அப்படின்னு, கண்டிப்பாக இல்லை. நம்ம நாட்டில் உள்ள நாட்டு ரகங்கள் தான் இத்தனை இருக்குது. இப்போ என்னன்னா மார்க்கெட்டில் எது வந்து நமக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்குதோ அது மட்டும்தான் நாட்டு ரகம். மற்ற மாதிரி புதுசாக கிடைக்கிறதெல்லாம் வந்து ஹைப்ரேட் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணங்கள் வந்து மக்களிடையே பரவலாக நிலவி இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் உண்மை கிடையாது. நிறைய நம்முடைய நாட்டு ரகம் நான் ஏற்கனவே பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒன்பதாயிரமோ ஆறாயிரம் தக்காளி வகைகள் இருக்குதாங்க. அதையெல்லாம் நம்ம எங்கே பார்த்துருக்கோம்? ஒரே ஒரு அதுவும் ரெண்டு பார்த்துருப்போம். ஒன்று நாட்டு தக்காளி, அது இப்போ நிறைய மாவட்டங்களில் கிடைக்கிறது இல்லை. ஹைப்ரிட் தான், ஹைப்ரிட்னு சொல்கிற பெங்களூர் தக்காளி தான் பார்த்துருப்போம். ஆனால் தக்காளியில் அத்தனை ரகம், அத்தனை நிறங்கள் இருக்குது. அதே மாதிரி வெள்ளரி ஒன்றே ஒன்று தான் ஒரு ஏரியாவுக்கு. இப்போ திருநெல்வேலினா ஒரு விதமான வெள்ளரி, சென்னைனா ஒரு விதமான வெள்ளரி, இப்படி வெள்ளரியில் டெல்லினா ஒரு விதமான வெள்ளரி கிடைக்கும். ஆனால் வெள்ளரியில் ஒரு பதினஞ்சு வகை இருக்குது. எனக்கே தெரிஞ்சு பதினஞ்சு ரகம் இருக்குது. நம்மளே வந்து ஒரு மூணு நாலு ரகம் வந்து வளர்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? சரி, நம்ம இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த சொர சொரப்பாக இருக்கக்கூடியதில் ஸ்மால், மீடியம், நல்ல ஒரு லாங் மூணு பார்த்துட்டோமா? அடுத்தது மெழுகு பீர்க்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகை. மெழுகு பீர்க்கன், நுரை பீர்க்கன், இந்த கன்ஃபியூஷன் யாருக்காவது இருக்குதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இருந்துச்சு. சரிங்களா? நான் வந்து மெழுகு பீர்க்கன் நுரை பீர்க்கன் ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு நினச்சிட்டு நான் பேசாமல் வாயில் வரும்போதே டக்குன்னு என்ன வருதோ அதை நான் எங்கள் வீட்டில் சொல்லுவேன். ஏன்னா நான் வளர்த்தேன் மெழுகு பீர்க்கன், நான் வளர்த்தேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கெல்லாம். இன்னைக்கு தான், இன்னைக்கு இல்லை, நேற்றே ஒரு ரொம்ப பெரிய தெளிவுக்கு நான் வந்துட்டேன். என்ன அப்படின்னா, பார்க்கறதுக்கு வெளியில் மெழுகு மெழுகு பீர்க்கனும் நுரை பீர்க்கனும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் விதைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கருப்பு விதைகள் இருந்தது அப்படின்னா அது நுரை பீர்க்கன், வெள்ளை விதைகள் இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து மெழுகு பீர்க்கன். சரிங்களா? இந்த மெழுகு பீர்க்கன்லையும் குட்டை ரகம் இருக்குது, மீடியம் ரகம் இருக்குது, நல்ல நீளமான ரகம் இருக்குது, ஒரு அடி ஒன்றரை அடி வரக்கூடிய ரகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அடி நம்மளுடைய பாம்பு புடலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாலடிக்கு வரக்கூடிய மெழுகு பீர்க்கனும் பெருசாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நுரை பீர்க்கன்லையும் குட்டை ரகம், மீடியம் ரகம், நீட்டு ரகம் அப்படின்னு சொல்லி மூன்று விதமானது நுரை பீர்க்கனில் இருக்குது. அவ்வளோதானா அப்படின்னு கேட்டாக்க இல்லைங்க. கொத்து பீர்க்கன் அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்குதுங்க. கொத்து கொத்தாக காய்க்கும், பார்க்கறதுக்கு சின்னதாக தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்குங்க. அதில் போய் என்ன சமைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் நானே அந்த கொத்து பீர்க்கனை போடாததுக்கு காரணமே. குட்டி குட்டி பால்ஸு, சொல்லப்போனால் இந்த இந்த கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இவ்வளோ தண்டி இந்த சைஸில் தான், ஆனால் கொத்து கொத்தாக காய்க்கும். சரிங்களா? அப்படி ஒரு ரகம் இருக்குது கொத்து பீர்க்கன். அதெல்லாம் வந்து இப்போல்லாம் ரொம்ப எல்லா பக்கமும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள்லாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம்ங்க, பந்து மாதிரி இருக்குது. அதாவது நம்மளுடைய ஆரஞ்சு கலர் தர்பூசணி, அந்த தர்பூசணியுடைய ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் இருக்கக்கூடிய மெழுகு பீர்க்கன் வகையும் இருக்குதுங்க. ஸோ உருண்டை ரகம் அல்லது பந்து ரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையும் பீர்க்கங்காயில் இருக்குது. இவ்வளோ பீர்க்கங்காயை பற்றி ஏன் நீங்கள் சொல்லணும், சும்மா கடையில் வாங்கி ரெண்டு பீர்க்கங்காயை சாப்பிட போகிறோம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இல்லைங்க, பீர்க்கங்காய் அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமான மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு காய்ங்க. அது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது, நீரிழிவை கட்டுப்படுத்தும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த பீர்க்கங்காய் அதிகமாக எடுத்துக்கும் போது மலச்சிக்கலை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. ஓரளவுக்கு பீர்க்கங்காயினுடைய வகைகள் சொல்லிட்டேன்னு தான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நாலு நாலு எட்டு ஒம்பது பத்து, இதில் ஒரு மூணு, ஒரு பதிமூணு ரகம் பீர்க்கங்காய் பற்றி இப்போ உங்ககிட்ட நான் பேசியிருக்கேன். நம்ம வீட்டில் ஒரு நாலு ரகம் தான் வளர்த்துருக்கோம்.
இடையில வந்து நான் ஒரு அடி வளரக்கூடிய பீர்க்கங்காய் விதை ஒருத்தவங்க கிட்ட வாங்கினேன். அதை எங்கே வச்சேனே தெரில, இல்லை யாருக்காவது போட்டு விட்டுட்டேனா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. வாங்கி எழுபது ரூபா போட்டு வாங்கிட்டு கவரோட காணோம். அப்படின்னா என்னென்னா, கவரோட ஏதோ எடுத்துட்டு அப்படியே க்ளீன் பண்ணும்போது அப்படி தூக்கி போட்டுட்டேனா இல்லை யாருக்கும் போயிருக்கான்னு தெரில. உங்களுக்கு யாருக்காவது அந்த ஒரு அடி வளர்ந்துச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக எனக்கு விதைகள் சேகரித்து எனக்கு கொடுங்க. உங்ககிட்ட நான் சொன்ன வகைகளில் ஏதாவது ரேர் வெரைட்டி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே நமக்கும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் சொல்லாமலே நீங்கள் கண்டிப்பாக பார்த்து பார்த்து ஷேர் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். ஆனாலும் சரி ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். இன்னொரு விஷயம் நான் சொல்லியே ஆகணுங்க. பீர்க்கங்காயில் வந்து கசப்பு தட்டிடுது அப்படின்னா கிராமத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பெருசாக இருக்குது பறிச்சிடலாம்னு நினைக்கிறேன். கசப்பு தட்டுச்சு அப்படின்னாக்கா கிராமத்தில் பாம்பு ஏறிடுச்சு அதனால கசக்குது அப்படிம்பாங்க. புடலங்காயும் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த அதை பற்றி ஒரு தெளிவு ஏற்படுத்தணும்னு நான் ஆசைப்படுறேன் உங்களுக்கு. காரணம் என்ன அப்படின்னாக்க, சரி இப்போ நம்ம வீட்டில் வைக்கிறோம், அதில் வந்து கசப்பு தட்டுனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. கசப்பு தட்டுனா அதுக்கு இப்போ வந்து கண்டிப்பாக வந்து பாம்பு ஏறிச்சு அப்படிங்கிறது காரணம் கிடையாது. சரிங்களா? வண்டு பாருங்கள், இப்போ எவ்வளோ அழகாக பாலினேட் பண்ணிகிட்ருக்காங்க. கசப்பு தட்டுனா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, மகரந்த சேர்க்கை நடக்கிறதுல ஏதோ பிரச்சனை ஆயிருக்குது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ச தவறாக ஏதோ ஒன்று மகரந்த சேர்க்கை நடந்ததில் நமக்கு வந்து கசப்பு காய்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த வச்ச கொடியில் கசப்பு காய்கள் வந்துடுச்சு அப்படின்னா அந்த கொடியை நம்ம பிடுங்கி தான் போடணும். ஏன்னா எல்லா காய்களுமே கசப்பாக தான் இருக்கும். ஸோ மகரந்த சேர்க்கையில் ஏற ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனையினால தான் கசப்பு வருமே தவிர பாம்பு ஏறனால வராது. சரிங்களா? இன்னொரு விஷயம், வேப்ப மரம் முழுக்க பீர்க்கங்காயாக போட்டிருக்கீங்களே, கசப்பு வந்துடாதா? கண்டிப்பாக வராதுங்க. நான் இன்றைக்கி சமைச்சிட்டேன். இந்த மூணு காய் நேற்று பறிச்சேன் இல்லையா, அது இன்றைக்கி ஒரு கிரேவி, அதோட ரெசிபியுமே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ கசக்கலை. சரிங்களா? நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு வந்திருக்கேன். டேஸ்ட்டு பார்த்துருவேன் சமைச்ச உடனே. ஸோ வேப்ப மரத்தில் கிடக்கிறனால உங்களுக்கு கசப்பு வராது. எந்த ஒரு மரத்தை போய் அது அப்படியே போய் அதில் போய் படுத்து அதிலேருந்து நமக்கு காய்கள் கொடுத்தாலும் அதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய பண்புகள் இதுக்கு வராது. சரிங்களா? மகரந்த சேர்க்கை சரியாக நடக்கும் பொழுது அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஈல்டும் தன்மையும் தான் காரணம். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்திருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye. Happy gardening. Take care. Bye.